திருப்பல்லாண்டு என்று சொல்லி ஒரு பதிகம், ஆக மொத்தம் இருபத்தி ஒன்பது. பல்லாண்டு பல்லாண்டு என்பது சொல்லு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருவரை வாழ்த்துதல் என்பது பொதுவாக எப்படி இருக்கும்னா, நம்மை விட வயதிலே, அனுபவத்திலே, தகுதியிலே, கல்வியிலே இளையவராய் இருப்பவரை நோக்கி நீங்கள் வளர்க வேண்டும் என்று வாழ்த்துதல் ஒரு மரபு. சுவாமியையும் போய் நம்ம வாழ்த்துதல் அப்படின்னு சொன்னால் தமிழில் இலக்கணம் வந்து அதுதான். வாழ்த்து என்பது மூவகைப்படும்னு எழுதினாங்க. வாழ்த்துதலும் வணங்குதலும் பொருள் இயல்பு உரைத்தலும் எழுதினாங்க. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். வணக்கத்திற்கு இடம் உண்டு. அதனால் பெருமானை நாம் வந்து வணங்குகிறோம், அதுதான் திருப்பல்லாண்டு. பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளென்றே பல்லாண்டு கூறுதுமே, பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே என்றெல்லாம் சொல்லி அவனை வாழ்த்துகின்ற ஒரு பகுதியாக இந்த நூல், இந்த திருமுறை இரண்டு பகுதிகளாக திருவிசைப்பா என்று இருபத்தெட்டு பதிகங்களும், திருப்பல்லாண்டு என்ற வகையிலே பதிமூணு பாடல்கள் ஒரு பதிகமாக, ஆக மொத்தம் முன்னூற்றி ஓரு பாடல்களை கொண்ட தொகுப்பு இந்த ஒன்பதாம் திருமுறை. நம்முடைய ஊதாமூர்த்திகள் முதலே சொன்னது போல இந்த ஒன்பதாம் திருமுறை ஆசிரியர்கள் ஒன்பது பேர்.